தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீது தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீது தேவன் நமக்கு முன் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரின் பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரின் என்னை நடத்தினார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். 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 கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதனால தான் என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் நாம் தைரியமாக இருக்கலாம், சமாதானத்தோடு வாழலாம். ஏன்னா கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரச்சனையே வராதுன்னு ஒன்றும் தேவன் சொல்லலை, சவாலே வராதுன்னு ஒன்றும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம் இல்லையா? என்ன வந்தால் என்ன, கர்த்தர் இருக்கிறார் அப்படின்றது தான் நம்முடைய நம்பிக்கை. கர்த்தர் இருக்கிறார்ன்றது மட்டும் இல்ல, நம் பட்சத்தில் இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், தொடர்ந்து நமக்கு கிருபை காட்டுகிறவராக இருக்கிறார். துதிப்போமா? உங்கள் வாழ்க்கையில் அவர் நல்லவராக இருந்திருப்பார், நிச்சயமா நல்லது செய்திருப்பார், கிருபை வழங்க பண்ணியிருப்பார். அதெல்லாம் எண்ணி பார்த்து நாம் அவரை துதிப்போம், நன்றி சொல்லுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஓ உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஓ நாங்கள் இங்கே நிற்பது உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர்.
நீர் இரக்கத்தால் ஐஸ்வர்யம் உள்ளவர். உம்முடைய கிருபை தான் எங்களை தாங்கி வழி நடத்துகிறது. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். கிருபையான நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் சபையாய் ஒன்று கூடி வர செய்ததுக்காக நன்றி. ஒன்றாய் சேர்ந்து உம்மை பாடி துதிப்பது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி, எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம், பாக்கியம் ஆண்டவரே. இந்த நேரத்தை அர்த்தமுள்ள விதத்தில் செலவழிக்க நீர் தாமே எங்களை நடத்த வேண்டும். ஆவியானவர் தாமே வல்லமையாக கிரியை செய்யட்டும். நீர் இங்கே இருக்கிறீர் நம்புகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருக்குது என்று நம்புகிறோம். ஆவியானவர் தாமே இயேசுடைய பிரசன்னத்தை, உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவாராக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த நோக்கத்தோட எங்களை இங்கே வரவழைச்சிரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதியும். இயேசுடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. எல்லா துதி கன மகிமை இயேசுவுக்கு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். தொடர்ந்து கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணின வார்த்தையில பாடுவோம். வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாவார். எப்படி அவங்க அப்படின்னு கேட்க வேண்டாம். என்னங்க எப்படி இருக்கிறனே அப்படின்னு கேட்காதீங்க. எப்படின்றத அவர் பார்த்துப்பார். நம்ம வேலை நம்புறது, நம்ம வேலை நம்புறது. அப்போ நம்புறோம்னா அப்போ பாடலாம், நம்பிக்கையோட பாடலாம். ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமாய் சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே. ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே. மேலே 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 மேலே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமாய் மேலே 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 மேலே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமாய். தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை போக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமாய். தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை போக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. வாலாக்காமல் கீழாக்காமல். ஹல்லேலூயா ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா துதி உமக்கே. ஹல்லேலூயா. தேவன் ரொம்ப வித்தியாசமானவர். அவர் ஒரு விதமாக தான் செயல்படுவார். பொதுவாக பெரிய கோலியாத்தை அழிக்கிறதுக்கு வந்து சிறிய தாவீதுக்குள்ள தான் வல்லமை வைப்பார். ரொம்ப சிறிய நிலையில் இருக்கிறேங்க நான், ரொம்ப சாதா, ரொம்ப ரொம்ப அடிமட்டத்துக்கு போயாச்சுன்னு நினச்சிங்கன்னா, பலனே இல்லைன்னு நினைக்கிறவர்களுக்கு தான் பலனால் நிரப்புவார்.
என்னால் முடியவே இல்லைங்க, பரவாயில்லைங்க, கர்த்தரை நம்புங்க. முடியல முடியலன்னு பேசிகிட்டு இருக்காதீங்க, இல்லை இல்லைன்னு பேசிகிட்டு இருக்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இல்லையோ நீங்கள் அவ்வளோக்கு அவ்வளோ கர்த்தரை நம்பினீங்கன்னா அந்த அளவுக்கு அவர் செய்வார். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கீழே இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை மேலே தூக்கி விட்டுருவார். அவருக்கு அது செய்ய ரொம்ப பிடிக்கும் பாருங்க. என்னமோ தெரில, அவர் அப்படி தான் செயல்படுகிறார். சாதாரண மக்களை பெரிய ஆளுகளாக இருக்கிறாரு, உலகத்தை ஆச்சரியப்படுத்த வைக்கிறாரு, விவரிக்க முடியாத விதங்களில் செயல்படுகிறார். அவரை தொடர்ந்து நாம ஆராதிப்போம். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி. ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றார், என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றார், குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் என்றாகிலும் இன்னொரு முறை, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே, விவரிக்க முடியாத வர்ணிக்க முடியாத நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஏந்தினீர், தாங்கினீர், உயர்த்தினீர், தப்புவித்தீர். ஏந்தினீர், தாங்கினீர், தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு. மிகுதியான கிருபை காரணம் அதற்கு. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை. தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே. தாமதமானாலும் அது நன்மையாய் முடியுமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே.
ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஓ நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஓ, நீர் நல்லவர், நீர் வல்லவர். உம் கரங்கள் எங்களுடைய ஆதாரம். எங்களுடைய எதிர்பார்ப்பு உம்மிடத்திலிருந்து மட்டுமே இருக்கிறதே ஆண்டவரே. மற்றது மட்டும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுடைய நம்பிக்கையை உம்மேல மட்டும் வைக்கிறோம். ஏனென்றால் நீர் வல்லவர், நீர் நல்லவர், நீர் தான் சர்வஞானி. எங்களுக்கு எல்லாம் தெரியாது, ஆனால் உமக்கு எல்லாமே தெரியும் ஆண்டவரே. ஓ, நாங்கள் வெறும் நிகழ்காலத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆனால் நீர் வருங்காலத்தை முடிவை தொடக்கத்திலிருந்தே பார்க்கிற தேவன் நீர். எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை ஏற்கனவே திட்டம் பண்ணி வைத்திருக்கிறவர். உம்முடைய நோக்கங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. எங்களை உம்முடைய மக்களாய் அழைத்திருக்கிறீர், ரட்சித்திருக்கிறீர், பிள்ளைகளை ஆக்கியிருக்கிறீர். எவ்வளோ கிருபை பாராட்டி இருக்கிறீரே. நித்திய நித்தியமாய் சதா காலங்களுக்கு நீர் எங்களோடு இருப்பீர்ன்றது மட்டும் இல்லை, உம்முடைய கிருபையின் மகா மேன்மையான அந்த ஐஸ்வர்யத்தை எங்களுக்கு விளங்க செய்வீர் என்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆகவே எங்களுடைய எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் நாங்கள் முன்னோக்கி பார்க்கிறோம். என்றால் நீர் இருக்கிறீர். என்னுடைய பாரங்கள் உம் மீது வைக்கிறோம் ஆண்டவரே. எதை குறித்து கவலைப்படாமல் புத்தி கெட்டாத அந்த தேவ சமாதானம் எங்களை ஆட்கொள்ளட்டும், என்னுடைய உள்ளங்களை ஆட்கொள்ளட்டும். சமாதானம் உண்டாவதாக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நம்புகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும். ஆவியானவர் தம்மை வல்லமையாக கிரியை செய்யட்டும். தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் தேவனுடைய சத்தமை கேட்கப்படட்டும். தேவனுடைய பலனை மக்கள் பெறட்டும், நம்பிக்கையை பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.